ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் வந்து Soundaryaவோட அந்த பஞ்சாயத்து தான் பற்றி பேச போகிறோம். அது கண்டினியூவேஷன். ஏன்னா இவ்வளோ நேரத்துக்கு மேலே அது வந்து நடந்ததுங்க லைவில். இப்பயுமே பார்த்தீங்கன்னா Soundarya ரொம்பவே டல்லாகி கார்டன் ஏரியாவில் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி திருப்பி ரயான் ஒரு விளக்கம் சொன்னாலுமே அவங்களுக்கான நியாயத்தை புரிஞ்சுக்க யாருமே அங்கே ட்ரை பண்ணவே இல்லை. அவங்க திருப்பி திருப்பி சொல்கிறது என்னென்னா, நான் வந்து இன்டென்ஷனாக வந்து அவர் போகக்கூடாது, வெஜிடேரியனுக்கு எடுத்து வைக்கக்கூடாதுன்னு நினைக்கவே இல்லை. அதே சமயத்தில் நான் டிவைட் பண்ணியிருக்கணும், இல்லைனா ஞாபகம் வச்சுருந்துருக்கணுன்றது உண்மை தான், அது என்னோட தப்பு தான். பட் ஆனால் அதுக்காக ஒருத்தங்க வந்து ஒரு பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றதுனால இவ்வளோ பெருசாக வந்து கார்னர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அது என்னை கார்னர் பண்ண மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல பவித்ராவுமே வந்து இல்லை, நீ வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறத தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அது உனக்கு புரிஞ்சுதான்னா புரிஞ்சுது, பட் ஆனால் நான் அந்தளவுக்கு அது கிச்சன் இன்சார்ஜ் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா பவித்ரா சொல்லுவாங்க, இப்போ நான் கேப்டன்சியில் இருக்கும்போதுமே அந்த கிச்சன் இன்சார்ஜில் இருக்கும்போதே அந்த சுகர் கேட்கும்போது ஒரு மாதிரி நான் கொஞ்சம் ஹார்ஷாக சொன்ன ஞாபகம் இருக்கா Soundarya உங்ககிட்டன்னு? ஆமாம், அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ நான் ரிசீவிங் எண்டில் இருந்ததுனால நான் அந்த இன்சார்ஜை எடுத்துக்கும் போது யாரையும் அப்படி ஹார்ஷாக ட்ரீட் பண்ணக்கூடாது, இல்லை யாருக்கும் பத்தாமல் ஃபுட்டு இருக்கக்கூடாது, எல்லாரும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் இஷ்டமாக கொஞ்சம் லீனியண்ட்டாக அந்த ஃபுட்டை வந்து இஷ்டம் போல் சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி நான் நடந்துக்கணும்னு நினச்சேன். அதனால தான் நான் கொஞ்சம் வந்து லீனியண்ட்டாக இருந்தேன். பட் ஆனால் அது தப்பாக போயிடுச்சு அப்படின்னும் போது அப்போ பவித்ரா சொல்லுவாங்க, நீ இருந்தது தப்பு இல்லை, ஆனால் அது எந்த ஃபுட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீ பார்த்துருக்கலாம். நிறைய இருந்த ஃபுட்லலாம் அது பிரச்சனை வரல, இது இல்லை கம்மியாக இருந்த ஃபுட்டில் அப்படின்னும் போது தான் வருதுன்னும் போது அந்த கம்மியாக இருந்தது எதுன்னு பார்த்தா அந்த மிச்சம் இருந்த ஃபுட்டு, அந்த லெஃப்ட் ஓவரில் தான் அந்த பிரச்சனை வந்தது. அது ஏன் அந்த லெஃப்ட் ஓவர் அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அதே அவங்க விளக்க சொல்லுவாங்க, மதியானம் எப்படி ஃப்ரெஷ்ஷாக சமைக்க போகிறாங்க, அப்போ சேர்த்து சமைச்சிக்கலாம், இல்லை அப்போ சாப்பிட்றவங்க அப்போ சாப்பிட்டுக்குவாங்கல்ல அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக இப்படி கார்னர் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்குறாங்க. இதில் இதுக்கு முன்னாடியே வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறது ரயான், பவித்ரா, Soundarya மட்டும் தான் கார்டன் ஏரியாவில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த ஆர்குமெண்ட் எப்படி போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு இடத்துல வந்து எவ்வளோ ஆர்குமெண்ட் சுற்றி இருக்கவங்க எல்லார்கிட்டயும் வந்து Muthu வந்து Soundarya தப்பு, Soundarya தப்பு, Soundarya இன்சார்ஜில் இருக்கவங்க இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இன்சார்ஜ் பண்ணி இப்படி இன்சார்ஜில் இருக்கவங்க இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு திருப்பி திருப்பி அதை சொல்லும் போது ஒரு இடத்துல Soundarya வந்து Soundarya வந்து அங்கே வந்து அவங்களே வந்து முத்துக்கிட்ட டேரெக்டாக உட்காந்து பேச ஆரம்பிப்பாங்க கார்டன் ஏரியாவில். சரி முத்து, இப்போ நீ பண்ணுறது எப்படி இருக்குது அப்படின்னா, நான் வந்து கிச்சன் இன்சார்ஜ் நான் தான் கேட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து கிச்சன் இன்சார்ஜ் சரியாக பண்ணலை, அதை வந்து நான் சரியாக பண்ணி ப்ரூஃப் பண்ணலன்னு என்னை கார்னர் பண்ணுற மாதிரி தான் இது இருக்குது. இதில் உன்னோட ஹீரோயிக் மூமெண்ட்டை நீ காட்டுற மாதிரி தான் இருக்குது. நீ உன்னை மட்டுமே நல்லவனாக காட்டிக்கிட்டு ஹீரோவாக காட்டணுன்ற மாதிரி இதை ட்ரை பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அப்படி பண்ணாத அப்படின்ற மாதிரி முகத்தில் அடித்த மாதிரி ஸ்லிப்பர் ஷார்ட்டாக ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு முத்துக்கிட்ட பதிலே இருக்காது. இப்போல்லாம் இப்படி பேசாத Soundarya, பின்ன எப்படி பேசுது, நீங்கள் பண்ணுறது அப்படி தான் இருக்கும் முத்து. இப்போ நான் இந்த இடத்துல இருந்தேன்னா எப்படி யோசிப்பேன்னா, சரி ஓகே ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, இப்போ ஃபுட்டு உனக்கு இல்லாமையும் இல்லை, உனக்கான ஒரு பவுல் இருக்குது, ஆனால் அது வேற யாராவது வந்து தான் நீ கொடுத்துருப்ப இல்லைன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதும், இல்லை அப்படியே இல்லைனாலுமே சரி ஓகே அது மிஸ்டேக்ஸ் நடந்துருச்சு, இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், அதுக்கு பதில் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சிக்கலாமா, இல்லை வெஜிடேரியன்ஸ்க்கு வேற என்ன ஆப்ஷன் எடுக்கலாம், அப்படி தான் நான் அதை யோசிச்சுட்டு விட்டுருவேனே தவிர இந்த அளவுக்கு அதை பெருசாக்க மாட்டேன் அப்படின்னும் போது இப்போ உடனே ஜாக்லின் முட்டு கொடுக்க வந்துடுறாங்க. அப்படி யோசிக்க முடியாது இல்லை Soundarya, இந்த வீட்டில் எல்லாருக்குமே வந்து என்னதான் எல்லாரும் ஒன்னோட ஒன்றுன்னு பழகினாலுமே ஃபுட்டுக்கு ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்குல்ல. என்னோட ஃபுட்டை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது, இல்லை எனக்கு தேவையான நான் கேட்பேன்னா அது கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நான் யோசிச்ச விதம்னு ஒரு இருக்கு அண்டர்ஸ்டாண்டிங்னு.
அந்த டைமுக்கு எல்லாருக்கும் பசின்றாங்க. மார்னிங் அவங்க எழுந்து வந்துட்டாங்க, Muthu அப்போ வரல, அதனால் கொடுத்துட்டு அடுத்து வரவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு கொடுக்கலாம்னு நினச்சேன். ஓகே, அண்டர்ஸ்டாண்டிங் தப்பாக கூட இருக்கலாம். பட் ஆனால் அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அதை வச்சு நான் வந்து டோட்டலாகவே சரியில்லை, இல்லைனா வந்து நான் வந்து வேணும்னே பண்ணேன், அவங்களுக்கு ச ஃபுட்டே கிடைக்கக்கூடாதுன்ற மாதிரி நான் ஒரு கைண்ட் ஹார்ட்டாக இல்லாமல் அதை பண்ணேன் அப்படின்னு என்ன என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறது எப்படி இருக்குது, இது நல்லா இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க பாயிண்ட் அவங்க வைக்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனே, அவங்க டெஃபென்ஸ் இந்த வாட்டி செம்மையாக பண்ணாங்க, செம்மையாக கேள்வி கேட்டாங்க, அவங்களுக்கான சைடை அவங்க ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சாங்க. பட் ஆனால் அவங்களுக்கான சைடில் சப்போர்ட் பண்ணதான் அங்கே ஆள் இல்லை. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தா காலையில் இப்போ சாப்பிட்ட விஷாலோ ராணவோ அங்கே சாப்பிட்ட பவித்ராவும் அதே மாதிரி முன்னால் வந்த பிரெட்டு பிரச்சனை, இதை பற்றி நான் ஆல்ரெடி பார்ட் ஒன் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். அந்த பிரெட்டு சாப்பிடும் போதுமே அங்கே எக்ஸ்ட்ரா பிரெட்டு கேட்டு பேசின அருணும் அப்பவுமே பிரெட்டை சாப்பிட்ட ராணவோ விஷாலும் தான் இங்கே விஷயம்னா. இதுக்கு நல்ல ஒரு தயிர் பஞ்சாயத்து வேறு உள்ளே வந்துடும். அப்போ தயிருன்னு வரும்போதுமே வந்து இந்த தீபக்லாம் சொல்லும் போது, அதாவது ஒரு விஷயம் மாட்டினா அது கூட சேர்த்து இன்னொரு பத்தை சேர்த்து கோத்து விட்ருவாங்க இல்லைங்களா. ஒரு கேஸ் என்ன, இப்போ உன் மேலே பத்து கேஸ் எழுதுறோம் பாரு, லைனாக இருக்கிற எல்லா கேஸும் உன் மேலே எழுதுறோம் பாரு அப்படின்வாங்களே. அந்த மாதிரி இது பிரெட்டில் ஆரம்பிச்சு பன்னீரில் ஆரம்பிச்சு எங்கே வந்து நின்றுச்சுன்னா தயிர் வரைக்கும் வந்து நின்றுச்சு. ஆனால் தீபக் சார் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாலுக்கு மட்டும் அந்த பிரச்சனையை பண்ணல. ஏன்னா ஜெஃப்ரி ஜெஃப்ரியோட கேப்டன்சிலையும் ரஞ்சித் சாரோட கேப்டன்சிலையும் இவர் ஒன்று பண்ணாரு, திருட்டுத்தனமாக போய் டீ குடிச்சாரு. காலையில் ஒரு மார்னிங் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈவினிங் டீ வேணும்னு சொல்லி அதை வந்து குடிச்சதையும் சொல்லாமல் ஜெஃப்ரி வச்சு ஒரு பிளான் பண்ணி அதை Soundarya லிவிங் ஏரியாவில் கேட்டோன்னு உடனே தீபக் தானிக்கு தீனிக்கு சரி போயிருந்து இப்போ என்ன காலைல குடிச்சு டீக்கு சரி பண்ணும், இப்போ டீ குடிக்கலன்னா சரியா போகுது அப்படின் போது மஞ்சரி அந்த இடத்துல ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க ஜெஃப்ரியோட கேப்டன்சியில். இதெல்லாம் நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் அதுதான், எல்லாருமே எல்லா தப்பும் பண்ணுவாங்க, அதை ரியலைஸ் பண்ணுறாங்களா பண்ணலையா, இல்லை அதை அப்படியே கடந்து போயிட்டு திருப்பி திருப்பி அதை கம் திருப்பி திருப்பி பண்ணிட்டு ரிப்பீட்டுன்னு சொல்கிறாங்களா அப்படின்னும் போது இது எந்த இடத்துலையுமே Muthu தனக்கான ரியலைசேஷனை எடுக்கவே இல்லை, தனக்கான மிஸ்டேக்ஸை சரி பண்ணவே இல்லை, தனக்கான மிஸ்டேக்ஸ்க்கு சாரி சொல்லவும் இல்லை. ஆனால் அதுக்கு பதில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன ப்ளே பண்ணுறாருன்னா, முன்னாடி இருக்கவங்க தான் மிஸ்டேக், எல்லா பிளேயுமே அவங்க மேலே போட்டு நான் சரின்னு என்ன நான் ப்ரூஃப் பண்ணிக்குவேன், இல்லை மு முன்னாடி இருக்கவங்க தப்புன்னு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு நான் ரொம்ப எத்திக்ஸ்னு என்ன நான் ப்ரூஃப் பண்ணிக்குவேன், இல்லை ஒரு ஆர்குமெண்ட்டுன்னு வந்தால் என் சைடு இருக்கிறத மட்டும்தான் நான் ஆர்குமெண்ட்டாக வைப்பேன், உங்கள் சைடு இருக்கிறத தப்பாக மட்டும்தான் நான் ப்ரொஜெக்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறத Muthu ரொம்பவே தெளிவாக இருக்கார் அப்படிங்கிறது தான் அவரோட ஸ்ட்ராட்டஜியாகவே இருக்குது. அப்படின்னும் போது இந்த இடத்துல இது டாஸ்க்கும் கிடையாது, ஸ்கோர் பண்ணுறதுக்கான இடமும் கிடையாது. இன்ஃபேக்ட் இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் நடக்குது. எபிசோடில் வருமா வராதான்னு கூட அவங்களுக்கு தெரியாது. வீக்கெண்ட் எபிசோடும் கிடையாது ஸ்கோர் பண்ணுறதுக்கு ஹோஸ்ட் முன்னாடி. அப்படின்னும் போது ஒரு பொண்ணை தேவையில்லாமல் எதுக்கு இப்படி கார்னர் பண்ணி அழ வைக்கிறீங்க, இது உங்கள் சாடிசமோட உச்சத்தனமாக தெரியலையா அப்படின்னு தான் எனக்கு கேட்கணும் போல இருக்குது. இப்படிப்பட்ட ஒருத்தர் தான் டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்னு வெளில ஒரு என்ன சொல்கிறது பிளைண்டாக ஒரு கூட்டம் சுத்து சுற்றிட்டு இருக்குன்னா Soundaryaவோட ஆர்மிஸ் வந்து இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராய் Soundaryaவோட ஓட்டிங்கை எப்படி பண்ணமோ பண்ணுங்க, இல்லை ராணுவுக்கு எப்படி ஓட்டிங் பண்ணமோ பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இல்லை ரயானுக்கு எப்படி ஓட்டிங் பண்ணமோ பண்ணுங்க. இதில் அன்ஃபேர் எவிக்ஷன் வேறு இந்த வேற நடக்க போகுதுன்னா அதில் ஜாக்லினா பவித்ராவா மஞ்சரியா அப்படின்னு கேட்டால் யாருமே அன்ஃபேர், இதில் யார் போனாலுமே அது அன்ஃபேர் எவிக்ஷன் தான் நான் சொல்லுவேன். ஆனால் எவிக்ஷனுக்கு நிஜமாவே தகுதி இருக்க யாருன்னு பார்த்தா அருண், விஷால் இவங்கெல்லாம் உள்ளே இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை. ஆனால் அவங்கள உள்ளே வச்சிருக்காங்க. இதில் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு இடத்துல அருண்கோ விஷாலுக்கோ அந்த டாஸ்கில் அடிபட்டதுனால ஒரு சாஃப்ட் கார்னர் வேற வந்து அவங்க ஓட்டிங்கில் நிற்கிறாங்க. அப்படின்னும் போது இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு இந்த பஞ்சாயத்து நடக்கும்போது யாருமே அங்கே சப்போர்ட்டுக்கு வரவே இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல ஜாக்லின்னு முத்துக்கும் முட்டு கொடுக்கணும், Soundaryaக்கும் முட்டு கொடுக்கணும். மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் முத்து தப்பு பண்ணுறாருன்னு தெரியுது, ஆனால் அது ஸ்ட்ராங்காக முத்து முன்னாடி பேசுறதுக்கு அவங்களால முடியல. அப்படியே பேசினாலும் அது முத்து சுருக்குன்னு பேசி எதையோ ஒன்று செஞ்சிடறாரு. எங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் போயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் மஞ்சரி அந்த இடத்துல பேக் எடுக்கிறாங்க அப்படின்னு தோணுது. தீபக் வாயே திறக்கிறதே கிடையாது. ஒன்று முத்துக்கு சப்போர்ட் பண்ணால் அவர் வாயை திறப்பார், இல்லைன்னா வாயை திறக்க மாட்டார். அப்படிங்கும்போது அந்த பொண்ணு வந்து ஒரு ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு மாதிரி என்ன பண்ணுறதுனே புரியாமல் ரொம்பவே டவுனாக சைக்கலாஜிக்கலாக டவுனாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு நடுவில் தயிர் பஞ்சாயத்தையும் ஒன்று தீபக் ஆரம்பிக்கிற பட்சத்தில் தயிர் கூட தான் வந்து இஷ்டத்துக்கு அவங்கவுங்க எடுத்து சாப்பிட்டாங்க. ரெண்டு கப்பு ரெண்டு இந்த வாட்டி ரெண்டு கப்பு தயிர் மூணு பாட் மூணு மூணு டப்பா தயிரும் வந்துச்சு. ஆனால் ரெண்டு காலி ஆயிடுச்சு. ஒன்று ஆ மஞ்சரி சொல்கிறாங்க, நான் ஓ நான் மூணாவது நான் எடுக்கும் போதே ஆல்ரெடி பாதி காலியாக இருந்துச்சு அப்படின்றாங்க. ஆனால் இந்த சைடில் அதே விஷயத்த விஷால், ராணவ், அருண் பேசும்போது நான் கூட தான் ரெண்டு வாட்டி எடுத்தால் நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும் போது விஷால் சொல்கிறாரு, ஏய் நீ சாப்பிட்டேன்னா நீ சாப்பிட்டேன்னு சொல்லு, எங்களுக்கு சேர்த்து எடுத்துன்னு வந்து கொடுத்ததெல்லாம் சொல்லாத, நீ எடுக்கிறதுல எங்களுக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்தேன், இந்த வாரம்லாம் பார்த்தா ஒரு அஞ்சு வாட்டி நீ எடுத்திருப்ப, உங்ககிட்ட ஷேர் பண்ணிடணும், அதுக்குன்னு டோட்டலாக எடுத்துன்னு வந்து எங்கள் பேரை கோத்து விடாத அப்படின்னு அருண் விஷாலும் ஒரு பக்கம். இந்த இடத்துல ராணவ் தானே அதை சாப்பிட்டாரு, இல்லை விஷால் தானே இவர் போகும்போது பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்டுருந்தாரு, அவரை போய் நீங்கள் கேட்டுருக்கலாம்ல, ஹவுஸ்மேட்ஸும் இதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும்ல அப்படின்னு மஞ்சரியோ ஜாக்லினோ கேட்கணும். நான் எதுக்கு அவங்களெல்லாம் கேட்கணும்னா இவருக்கு தான் எப்பயுமே ஆம்பளைங்க கூட நின்று பேசுறதுக்கு தைரியம் இருக்காதே முத்துக்கு. இதை நம்ம பாய்ஸ் டீம் வைஸ் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது வந்து பார்க்கல, கேர்ள்ஸை தான் நாமினேட் பண்ணுவார், கேர்ள்ஸை தான் பின்னாடி பேசுவார், கேர்ள்ஸை தான் பின்னாடி காசிப் பண்ணுவார், கேர்ள்ஸை நாமினேட் பண்ணுறதுக்கு விஷால் கிட்ட ஏற்றி விடுவார், தீபக் கிட்ட ஏற்றி விடுவார். என் ஃப்ரெண்டு மஞ்சரியே நாமினேட் பண்ணுறதுக்கு தீபக் கிட்ட ஆன்டகனிஸ்ட் ப்ரோட்டகனிஸ்ட்னு ஒன்று எடுத்து வைப்பார். அப்புறம் பவித்ரா அண்ணன் கேம் சரியில்லைன்னு பின்னாடி உட்காந்து அருண் விஷால் கிட்ட பேசுவார் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி அந்த டாஸ்கில். அப்புறம் ஜாக்லின் பற்றி விஷால் பேசினாலும் கேட்டுக்குவார், விஷா Soundarya பற்றி விஷால் பேசினாலும் முத்து கேட்டுக்குவார். ஆனால் ஆம்பளைங்களை எதிர்த்து நிற்க இவருக்கு எப்பயுமே தைரியம் இருக்காது. அப்படி ஒரு ஆம்பளையா ரயானை எதிர்த்து நிற்கணும்னா அதுக்கு பயந்துக்கிட்டு தான் வந்து ஒரு டீமை ஃபார்ம் பண்ணுவார், டாஸ்கில் ஃபார்ம் பண்ணுவார், அதுக்கப்புறம் அவங்கள பற்றி தப்பாக பேச ஒன்று க்ரியேட் பண்ணுவார். அப்படின்ற பட்சத்தில் இப்போ மட்டும் விஷாலையும் ராணவையும் போய் கேள்வியாக கேட்டு போகிறார் இவர். அப்படி கேள்வி கேட்கணுமே, அதுக்கு இவருக்கு ஆதாயம் இருந்தால் கேட்பார், இல்லைன்னா ஃப்ரெண்ட் ஆகிட்டு ஜால்ரா போடுவார். அப்படின்னும் போது அப்போ அது ராணவையும் கேட்கலாம்ல, விஷால் ராணவன்னு சொல்ல மற்ற ஹவுஸ்மேட்ஸையும் கேட்கலாம்ல, நான் எதுக்கு அவங்களுக்கு கேட்கணும், இன்சார்ஜ் தான் கேட்கணும்னா உங்களுக்கு தெருவுக்கு என்ன சொல்லுவாங்களே, தெரு கிழிச்சது தெரு பிள்ளையார் தான் அப்படிங்கிற, ஊருக்கு கிழிச்சது தெரு பிள்ளையார் தான் அப்படிங்கிற கணக்காக Soundaryaவை நீங்கள் பிளான் பண்ணி இந்த வாரம் கார்னர் பண்ணணும்னு பண்ணிட்டீங்க. அதுக்கு அவங்க கையில் ஒரு இன்சார்ஜும் கொடுத்து அவங்க தப்பு பண்ணட்டோன்னு பிளான் பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணி அந்த தப்பை வந்து சுட்டி காட்டுறன்ற பேரில் அதை பிரச்சனை ஆக்கிட்டீங்க, பஞ்சாயத்து ஆக்கிட்டீங்க. இதில் மஞ்சரி இன்னொரு கொஸ்டினும் கேட்பாங்க, இதில் ஹவுஸ்மேட்ஸ் கூட ஓகே சரி ஓகே நீங்கள் யாரும் கேட்க வேணாம் பண்ண வேணாம், அவங்கவுங்களுக்கு ஒரு கான்ஷியஸ் இருக்கும், அது இல்லை பண்ணிட்டாங்க ஓகே, அது இல்லைன்றதுனால தான் கிச்சன் இன்சார்ஜ்னு ஒருத்தங்களை போடுறோன்னு சொல்கிறீங்க, இது ஓகே. ஆனால் இன்னொரு கொஸ்டின் நான் கேட்குறேன் முத்து, நீயும் தானே கிச்சன் டீமில் இருக்க, தீபக் அண்ணாவும் தானே கிச்சன் டீமில் இருக்காரு, இப்போ அந்த பொண்ணுக்கு தெரியல இந்த பொண்ணு சொல்லலைன்னா நீங்கள் சொல்லியிருக்கலாம், அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க கிச்சன் டீம்லனா, நான் வந்து ஆப்பிள் ஆரஞ்செலாம் எத்தினு வந்துச்சுன்னு பார்த்தேன், அதுக்கப்புறம் வந்து தீபக் அண்ணா சமைக்கும் போது ஃபுட்டு எவ்வளோ மிச்சம் இருக்குது எவ்வளோ குவான்டிட்டி சமைக்கணும் ஈக்குவல் ஷேர் பண்ணுவார்னா, ஆ அதைத்தான் நானும் கேட்குறேன். அப்போ தீபக் அண்ணா நைட் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சு ஈக்குவல் ஷேர் எல்லாருக்கும் கொடுத்த அப்புறம் மிச்ச குவான்டிட்டி எவ்வளோ ஃப்ரிட்ஜில் ஃபுட்டு இருக்குன்னு தெரியும்ல அவருக்கு, அவர் அப்போவே நைட்டே வர ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கலாம். அவர் தான் மேனஸ் ராஜா வந்து எப்பயுமே கரெக்டாக முன்னாடியே பிளான் பண்ணி சொல்லிடுவார். ஒரு ஆஃப் பாயில் பண்ணோன்னா கூட தவா சூடான அப்புறம் போடுங்கன்றவாரு. அதுக்கப்புறம் ஒரு லேபர் டாஸ்க் வரும்போதுமே வந்து ஸ்கில்டு லேபரை என்னது அந்த லேபர் ஓரியன்ட் ஜாபா அப்படின்னு வரும்போது இது இப்படி தான் இருக்கணும், அப்படி டீமை பிரிங்கன்னு சொல்கிறவருக்கு அந்த நைட் அதை மிச்சம் எடுத்து வைக்கும் போதே நாளைக்கு வந்து வெஜிடேரியனுக்கு இதை எடுத்து வச்சிருமா, யாருக்கும் கொடுக்காத Soundarya, கேட்டாலும் கொடுக்காத, இல்லை அப்படி கேட்டாங்கன்னா எங்கள் கிட்ட கேட்டுட்டோ இல்லை முத்துக்கிட்ட கேட்டுட்டோ கொடு, வெஜிடேரியன் ப்ரிஃபரன்ஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல அந்த மேனேஜ் ராஜா. அது ஏன் சொல்லலை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன் அதுக்கு மேலே ரொம்ப மாஸ்டர் பிளான் போடுற முத்துவுமே இல்லை நாளைக்கு எனக்கு இது வேணும், இதை எடுத்து யாருக்கும் கொடுத்துறாத Soundarya, நாளைக்கு நீங்கள் சிக்கன் செஞ்சுக்குவீங்களோ மட்டன் செஞ்சுக்குவீங்களோ, எனக்கு வெஜிடேரியன் ஆப்ஷனுக்கு இது வேணும், பவித்ராக்கு வேணுமான்னு பவித்ரா கிட்ட கேட்டுக்கோங்க, ஆனால் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே முத்து அப்படின்னு நம்மளுக்கு கேட்கணும்னு தோணுது. இந்த இடத்துல பிரெட் விஷயத்துலையுமே வந்து முத்து என்ன சொல்வாருன்னா, அருணுக்கு ரெண்டு பிரெட் கொடுத்தது நான் தப்புன்னு சொல்லலை, ஆனால் அந்த அருண் கிட்ட எப்படி கன்வே பண்ணியிருக்கணும், ஏன்னா அருண் கிட்ட போய் ஒரு கேட்பாராமா, Soundarya முன்னாடியே வச்சு கேட்பாராமா முத்து, அருண் இப்போ வந்து Soundarya வந்து இது வெஜிடேரியனுக்குன்னா பிரெட் வச்சிருக்கோம், நான் வெஜிடேரியனுக்கு நம்மளுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது, இது வெஜிடேரியன்ஸ்க்கு வச்சிருக்கோம்னு சொன்னால் நீ அந்த பிரெட்டை எடுத்திருப்பியா மு எடுத்து கேட்டிருப்பியா அருண்னா, அருண் சொன்னாரா இல்லை இல்லை Soundarya அதை சொல்லியிருந்தா நான் கேட்டிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா அதை கன்வே பண்ணுற இடத்துல Soundarya இருக்காங்கல்ல, அவங்க நேற்றுமே அது பண்ணலை, நேற்று சொல்லியுமே இன்னைக்கு மற்றவங்க கிட்ட அதை பண்ணலை அப்படின்னும் போது அது பிரெட்டு ஃபுட்டுக்கான கன்சிடரேஷனே வர்றதில்லைங்க அந்த வீட்டில். எப்பயாச்சும் டோஸ்ட்டு இல்லை நிஜமாவே பிரெட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு அங்கே பண்ணுறாங்கன்னா மட்டும்தான் அந்த பிரெட்டு, மற்ற நேரத்தில் அந்த பிரெட்டு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் அங்கே இருக்குது. ஒரு பனானா சாப்பிட்ற மாதிரியோ இல்லை பிஸ்கெட்ஸ் எடுத்து சாப்பிட்ற மாதிரியோ ஜஸ்ட் லைக் that போக வர வரும்போதுல சும்மா ஏதோ ஒன்று சாப்பிடணும் போல் இருக்குன்ற மாதிரி இடத்துல இருக்கிற இடத்துல தான் அது இருக்கணும் போது அந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பிரெட் பேக்கெட் காலி. தயிருமே அந்த இடத்துல ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ கப்பு தயிர் அப்படின்னு இத்தனி வாரம் சண்டை போட்டாலுமே இந்த வாரம் மூணு கப்பு தயிர் இருக்கணும் போது இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கப்பில் வச்சு அந்த சக்கரை போட்டு போட்டு நைட்லலாம் சாப்பிட்டதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வாரமும் அது நடந்தது. அதை தான் அருண் விஷால் குரூப்பும் பண்ணியிருக்காங்க, ராணுவம் அதை தான் சொல்கிறாரு அப்படின்னு வர்ற பட்சத்தில் இந்த பன்னீர் பட்டர் மசாலா அப்படிங்கிற ஒரு விஷயம் அது லெஃப்ட் ஓவரில் வச்ச கணக்குன்னும் போது அது வேணுன்றவங்க முன்னாடி சொல்லியிருக்கலாம், இல்லை மார்னிங் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஃப்ரெஷ்ஷாக பண்ணலான்னு யோசிக்கலாம். இது இந்த அளவுக்கு பெருசு பண்ணியிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் கார்னர் பண்ணி Soundarya அழ வைக்கணும், இல்லைன்னா Soundarya சைக்கலாஜிக்கலாக டவுன் பண்ணணும் அப்படின்னு இன்டென்ஷனாக முத்துவும் தீபக்கும் பிளான் பண்ணி பண்ணாமல் தான் இருந்தது. இந்த இடத்துல முத்துவை ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்க அந்த இடத்துல யாருக்கும் தைரியம் இல்லை அப்படின்னும் போது எப்பயுமே கேள்வி கேட்குற ரயான் கூட இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக Soundaryaக்காக நிற்கலை. Soundarya பண்ணது தப்புன்னு சொன்ன அதே அவங்க அது Soundarya பண்ணது தப்பாகவே இருக்கட்டும், அதுக்காக நீ ஃபாஸ்டிங் இருந்து அவங்க Soundarya பண்ணது தப்புன்னு சொல்கிற அளவுக்கு அது அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒரு கொலை குத்தமும் கிடையாது. இதே தப்பு அன்ஷிதா விஷயத்தில் நீயும் பண்ணியிருக்க முத்து அப்படின்னு எடுத்து அந்த பாயிண்ட்டை எடுத்து வைக்க யாருக்கும் ஏன் கட்ஸ் இல்லை அப்படிங்கிறத என்னோட கேள்வி. அன்ஷிதா விஷயத்தில் இதே தப்பு நடந்துச்சு அப்படின்னும் போது நான் பார்ட் ஒன்ல பேசியிருக்கேன். அன்ஷிதாக்கு ஃபுட்டு மறந்துட்டு பாய்ஸ் டீம் வச்சதையும் அதனால அன்ஷிதா சாப்பிட மாட்டேன்னு ஃபாஸ்டிங் ஃபாஸ்டிங்னு கூட இவராவது ஒரு நாள் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் இருக்க மாதிரி ஒரு பிளானை போடுறாரு. ஆனால் அந்த இடத்துல அப்போதைக்கு நான் சாப்பிட மாட்டேன், அப்போ தான் நாளைக்கு நீங்கள் ஞாபகம் வச்சு எனக்கு ஃபுட்டு கொடுப்பீங்கன்னு இந்த பிளானை சொன்னதே அன்ஷிதா தானா. நீங்களாம் அன்ஷிதாவை சமாதானப்படுத்தி வாயில போய் ஃபுட்டை ஊட்டி விட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களை சமாதானப்படுத்த வர ஜாக்லின் கிட்ட இங்கே நின்று கூட பேசல, முகத்தை திருப்பிட்டு போறீங்க, சட்டையே பண்ணல, அவங்க முத்து முத்துன்னு மூணு வாட்டி கூப்பிடும்போது. அதே மாதிரி Soundarya அழறாங்கன்னு சொல்கிற பட்சத்துலையும் அவங்க அழுதா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும், நானாங்க அழ வச்சேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மனசாட்சி இல்லாமல் வேணும்னே ஒருத்தங்களை வந்து ட்ரிகர் பண்ணி ஒரு சாடிசம் சாடிசத்தோட உச்ச கட்டத்தில் போய் அவங்கள வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இந்த இடத்துல இவ்வளோ பஞ்சாயத்து நடந்ததுக்கப்புறம் கிச்சன் டீமில் அதுக்கப்புறம் ஈவினிங் மதியானம் பிரியாணி தான் செய்ய போகிறாங்கன்னா அப்போ வெஜிடேரியன்ஸ்க்கு என்ன செய்யலாம் அப்படின்னும் போது இவர் உடனே அப்போ கூட இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த இடத்துல ஓரளவுக்கு Soundarya அவங்களுக்காக பேசினாலும் அவங்களுக்கான ஸ்ட்ராங்கான விஷயங்கள் அங்கே வந்து செல்லுபடி ஆகலைன்றது தான் யதார்த்தமான உண்மையாச்சு. முத்து அவர் எப்பயும் போல் அவருக்கான ஸ்டபன்னஸை அந்த இடத்துலையும் ப்ரூஃப் பண்ணார், அடமெண்ட்டை ப்ரூஃப் பண்ணார். இதுக்கு சொம்பு தூக்குன தீபக்கு துணை, அதுக்கப்புறம் ஜாக்லின்னு ரெண்டு பக்கமும் சப்போர்ட் பண்ணுறா அப்படிங்கிற பேரில் அவங்க ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கல. மஞ்சரி தான் ஏதோ ஒரு இடத்துல எடுத்து வச்சாங்க. பவித்ரா எடுத்து வச்சாங்களான்னு கேட்டால் பவித்ராவும் பூசி மழுப்பி தான் பண்ணாங்க. இப்போல்லாம் பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான செல்ஃப் ஒப்பீனியனை எடுத்து வைக்கிறாங்க, வைக்கலங்கிறத மீறி எந்த சைட் மெஜாரிட்டி ஒப்பீனியன் வருதோ அந்த சைட் ஜப் சப்பக்கட்டு கட்ட ஆரம்பிச்சிடறாங்க. அப்படி தான் ஒரு இடத்துல Soundarya சொல்கிறாங்க, பவித்ரா சொல்கிறாங்க, இல்லை நீ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், இருந்திருக்கலாம் அப்படின்லாம் அவங்க சொல்லும்போது ஸ்ட்ரிக்டாக இருக்கிற இல்லைன்றதை மீறி எனக்கு இந்த லீடர்ஷிப்பை இப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தோணுச்சு பவித்ரா. ஏற்கனவே அந்த ஃபுட்டு விஷயத்தில் எல்லாருமே இந்த வீட்டில் உனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கல இது வேணும் அப்படின்னும் போது நான் எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அது முத்து, அதுவும் எல்லாரும் கூட சொல்ல, அதில் அதில் ஒருத்தர் இருக்கார் பாரு, முத்துன்னு அவங்க பேர் சொல்லலை, கேமரா கரெக்டாக அவங்க கிட்ட போகுது, அதில் ஒருத்தர் இருக்கார் பாரு, அவர் கரெக்டாக அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு, என்னை தப்பாக காட்டினோன்னே ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி தான் இது இருக்குது. இந்த மாதிரி வந்து இவங்களுக்கு கைண்ட் ஹார்ட்டே இல்லை, இவங்க வேணும்னே மற்றவங்க சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக, மற்றவங்களுக்கு ஃபுட்டு கொடுக்காம கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக, மைனாரிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்காம இவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது பவித்ரா இல்லை அப்படிலாம் இல்லை, நீ அப்படியே ஏன் யோசிக்கிற அப்படின்னு, இல்லை அது அப்படி தான் தோணுது, இப்போ பாரு நீ எல்லாருக்கும் ஃபுட்டு வேணும் நல்ல விதமாக ஒன்று பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை நீ அப்படியே இல்லை, நீ ரொம்ப வந்து வேணும்னே ஃபுட்டு கொடுக்காம பண்ணுற, உனக்கு நல்ல மனசே இல்லை, நீ கஷ்டப்படுத்தணும்னு பண்ணுற, அவங்கள வந்து கா ஃபுட்டு கொடுக்காம அவங்கள வந்து ஹர்ட் பண்ணணும்னு பண்ணுறேன்னு ஒருத்தவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது எப்படி வலிக்கும், எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு இது அப்படின்னு Soundarya ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சோன்னே பவித்ரா அந்த இடத்துல சைலண்ட் ஆயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ண அப்புறம் கிச்சன் டீமில் போய் சமைக்கலான்னு போனால் அந்த இடத்துலையுமே முத்துவும் தீபக்கும் சும்மா இல்லை, அந்த ஆட்டிடியூடை அப்படியே மஞ்சரி கிட்ட காட்டுறாங்க. அது என்ன காட்டினாங்க அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். ஸோ இந்த இடத்துல Soundaryaவை பிளான் பண்ணி தான் முத்து கார்னர் பண்ணாருன்னா முத்துவை ஓட்டிங்லேயோ இல்லை Soundaryaவை ஓட்டிங்லேயோ அந்த டிஃப்ரென்ஸில் எப்படி கொண்டு வரணும்னு சவுண்டோட ஆர்மிஸ் டிசைட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக அந்த வீட்டில் Soundarya இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு முத்து இந்த கிச்சன் இன்சார்ஜை வச்சு ப்ரூஃப் பண்ண வராரோ அப்படிங்கிற பெரிய டவுட் எனக்கு வருது. இதை நான் சொல்லலை, உள்ள அவரே வந்து கிச்சன் டீம் கிட்ட சொல்கிறாரு. நம்ம அதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you.